எடி சோபி, சோபி, இங்க வரட்டி. என்னல, என்ன கிடந்து அழுதுட்டு கிடக்க? என்ன வேணும்? எடி சோபி, அண்ணனுக்கு ஒரு ஓடி போய் குடிக்க தண்ணி கொண்டுட்டு வா போ. ஒரே தண்ணி தாகமா இருக்கு. கூப்பிட்டா ஒரு மரியாதை கிடையாது பாத்துக்க. வர வர ஒன்னும் சரி கிடையாது. அண்ணனை கோவப்படுத்தாத, அண்ணன் கோவப்பட்டா தாங்க மாட்ட பாத்துக்க. அம்மா. ஏன் கோவப்பட்டா என்ன பண்ணிடுவ? கோவப்பட்டு தான் பாரேன் பாப்போம். ஏன், உனக்கு என்ன கை காலெல்லாம் விளங்காமே கிடக்கு? போய் தண்ணி மட்டும் குடில, இல்லைன்னா படுத்து கிட. எனக்கு என்ன? எதுக்கு என்கிட்ட கேட்க? எவ்வளவு கொழுப்ப பத்தியா கரப்பள்ளிக்கு. எட்டி, போய் தண்ணி கொண்டுட்டு வா. நானே ஒரே டயர்டா இருக்கேன் பாத்துக்க. நல்ல கிரிக்கெட் விளாண்டு விளாண்டு ஓஞ்சி போய் கிடக்கேனா. ஒழுங்கா போய் தண்ணி கொண்டுட்டு வா போ. அண்ணன் வந்தானா ஒரு தண்ணி கொடுப்போம், ஒரு சோறு தின்னு போவான்னு சொல்லுறது கிடையாது. அப்படியே உக்காந்துருக்கா செக்கு உலக்க மாதிரி. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் பாரேன், காலை பிடிச்சி அப்படியே செவுத்துல அடிக்கேன் தரையில. அண்ணன், அண்ணன், அண்ணன் மூஞ்ச பாருல. ஏன் போய் கிரிக்கெட் விளையாட அப்படியே வாஞ்சி போய் கிடக்கீலோ? என் மாமா பெரிய சச்சின் டெண்டுல்கர் இவரு. அப்படியே கிரிக்கெட் விளையாண்டு உலக சாதனை படைக்க போறாரு அப்படி. நீனே ஒரு வேஸ்ட். அங்கே ஒண்ணு ஒரு பால் பொறிக்க போட தான் வச்சுக்காவ. இதுல நீ வேற போய் கிரிக்கெட் விளையாண்டு டயர்டா போய் கிடக்கியோ? நீனே தெண்டை வழக்க மாதிரி ஊர் சுத்திட்டு கிடக்க. உனக்கு நான் வேற பணியாட பண்ணணுமோ? உனக்கு வேணும்னா போய் மொண்டு குடி, இல்லைன்னா கடை. எனக்கு என்னல? வர வர இந்த வீட்டுல எனக்கு மரியாதையே இல்லை பாத்துக்க. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் எல்லா நேரமும் அமைதியா போயிட்டு இருக்க மாட்டேன் சுபி. சுபியோட இன்னொரு முகத்தை பார்க்காதீங்க, பாத்தீங்க செத்துருவீங்க பாத்துக்க. அன்னைக்கு தான் இருக்கு உனக்கு. அந்த பின்னாடி தொங்குதுல, அந்த முடிய பிடிச்சி இழுத்து உன்னை என்ன செய்யன்னு பாருடி. நாலு குத்துல மூஞ்செல்லாம் உடைய போகுது பாத்துக்க. ஒரு நாளோட ஒரு சொல்ல வேலை கேட்க மாட்டேங்க. ஒரு அண்ணன்னு ஒரு மரியாதை கிடையாது. போய் பாருடி, ஒரு பிள்ளை அண்ணன்னு என்ன பாசமா இருக்கு, உயிரை விடுது அப்படியே. நீனும் தான் இருக்கியே, எங்க என்ன வந்தாலும் தெரியல எனக்கு என்னட்டு. நீ போய் பாருல, ஊர்ல அண்ணன்லாம் எப்படி இருக்காவன்ட்டு. நான் தங்கச்சிக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் வாங்கிட்டு வந்து, எல்லாம் பண்டம் அது இதுன்னு வாங்கிட்டு வந்து கொடுக்காவ. நீனும் தான் இருக்கியே, நீ எங்க இருந்து எனக்கு வந்தேன்னு தெரியல. நான் வச்சிருக்க பண்டம்லாம் திருடி தின்னு பிடிக்க நீ சொல்றியா? ஏட்டி, பேசாம வாயை மூடிடு. உனக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கேன். எட்டிக்கிட்டு மிதிச்சேன் அப்படியே செத்து போயிற பாத்துக்க. பாவம் பாவம்னு பாத்துக்கிட்டு இருந்தா, ஏதோ கூட வந்து பிறந்துட்டாலே பாவம் பொழைச்சு போட்டுன்னு விட்டோம்னா உனக்கு ரொம்ப திமிரு ஏறுதோ? வாயை உடைச்சு போடுவேன்டி. ஒரு அண்ணன் மரியாதை கிடையாது. என்ன வேலை அடிக்க வரேன்? இரு, அம்மாட்ட சொல்லி கொடுத்து இன்னைக்கு உன்னை என்ன செய்யன்னு பாருல. எம்மா, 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 இங்க வாம்மா. என்ன சுபி போட்டு அடிச்சிட்டான்.
என்ன லட்சி, உலகமாக நடிப்பா இருக்கு. இவ்வளவு நேரம் அவ தான் என்ன ஏசிட்டு கிடந்தா, என்ன நடிப்பு போட்டுட்டு போறா பத்தியா? இப்படி நடிச்சிட்டு போனான்னு வச்சுக்கே, அம்மா நம்மளதான் ஏசுவா. என்ன செய்யுது? பேசாம வீட்டை விட்டு ஓடிடுவோமா? பசிக்கு வேற, மத்தியானம் சோறு திங்கணும் வேற, திருப்பி இங்க தானே வரணும். அப்ப வேற ஏசுவாளே. பேசாம பாவமா மூஞ்ச வச்சுட்டு ஒரு ஓரமா இருந்துருவோம். எப்படினாலும் அவ சொல்றத நம்புவா. என்ன செய்யுது? நானும் ஏதாவது ஏசி போடுறேன். இப்போ எப்படி நடிச்சிட்டு போறா பத்தியா? இவ்வளவு நேரம் நல்லா தான் இருந்தா, அப்படியே ஒரு அழுகையை போட்டுக்கிட்டு போறா. வரட்டும், எப்படினாலும் இன்னைக்கு அடி வாங்க போறது நான் தான். எப்படினாலும் அவ சொல்லிதான் நம்புவாவ. வரட்டும், என்ன நடக்குன்னு பார்ப்போம். ஐயோ, அம்மா வேற வந்துட்டாளே. இது எப்படினாலும் அழுதுட்டு போனதை பார்த்துட்டு என்னதான் போட்டு அடிப்பா. என்ன நடிப்பு நடிக்கா, பரப்பள்ளி இருக்குடி உனக்கு. அம்மா போட்டும், வச்சு முதுகுல நாலு குத்து குத்தியேன் பாரு. இப்போ ஒன்றும் பேச முடியாது. அம்மா வேற அடிச்சு இடிச்சு போட்டுற போறா. அம்மா பாரும்மா, என்ன அடிச்சுட்டு எப்படிம்மா அப்புறம் நீ மாதிரி மூஞ்சி வச்சு நிக்க பாரும்மா. என்ன ஏதுன்னு கேளும்மா. எப்படி அடிச்சான் தெரியுமா? வலி தாங்க முடியலம்மா.
ஏ லட்சுமி, ஏல எதுக்குல அவள அடிச்ச? உனக்கு தங்கச்சின்னு ஒரு பாசமே கிடையாது. எதுக்குல அவள அடிச்ச?
ஏம்மா, எப்படினாலும் நான் சொல்றத நீ கேட்க போறது கிடையாது. அவ சொல்றதா நீ நம்புவ. உன் மேல சத்தியமா அவளை நான் தொடவே இல்லம்மா. என் கையை கூட அவ மேல படவே இல்லை. அவளா அழுதுபிட்டு நடிச்சிட்டு ஓடியாரா. நான் அவளை அடிக்கவே இல்லம்மா. இது உன் மேல சத்தியம். இதுக்கு மேல நீ என்ன செய்யணுமோ செய்யு. என்ன அடிக்கணுமா? அடி. எனக்கு நீ கேட்க யாரு இருக்கா அந்த வீட்டுல? ஒருத்த கிடையாது. என்னை போட்டு அடிச்சா யாரு கேக்குவா? நான் உன் பிள்ளையா? நீ அவ சொல்றதா நம்புவ. ஏன்னா அவ தான் உனக்கு செல்லமாவ. என்னைய அடிச்சாலும் கொன்னாலும் யாரும் கேட்க போறது இல்ல. அதனால தானே இந்த வீட்டுல நான் பாம்போல கிடக்கேன். எம்மா, அவன் நடிக்காமா, என்ன அடிச்சான் சத்தியம். அவனை நான் சொல்றதை நீ கேட்காதம்மா. அவன் உன்னை ஏமாத்துறதுக்காக செய்யறான். நீ நம்பாதம்மா. என்னம்மா, என்ன யோசிச்சுட்டு இருக்க? என்ன தானே அடிக்க வந்த? அடி, அடிச்சே கொல்லு. உன் மவளை மட்டும் நல்லா சந்தோஷமா வச்சுக்க. என்னை நீ அதுக்கு பெக்காமலே இருந்திருக்கலாமா? இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு என்ன தானே அடிக்க வந்த? அடிமா அடி. ஏன் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்க? நீ பெத்த பிள்ளை தானே. எவ்வளவு வேணா அடி, அடிச்சு கொல்லு. என்ன நடிப்ப போடுறான் பத்தியா? எப்பா, நல்ல உலக மகா நடிப்பு. கமலஹாசன், விஜயகாந்த் எல்லாம் உன் முன்னாடி தோத்துருவாவளே. என்ன நடிப்பு போடுற? ஆ? பேசாம இங்க நடிக்கிறதுக்கு ஒரு டிவில போய் நடிச்சானாச்சும் நாலு காசு வரும்ல. என்ன நடிப்பு நடிக்க பத்தியா?
என்னம்மா சொல்ற சுவாபி? எனக்கு உன் மேல எவ்வளவு பாசம் இருக்கு தெரியுமா? நீ தாம்ல என்ன ஏசிட்டே இருக்க. என்ன கண்டாலே உனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. நான் உனக்கு முன்னாடி பிறந்துட்டேன்னு உனக்கு கோவமா? ஏ, சும்மா நடிக்காதல. உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ எவ்வளவு பெரிய ஆளு, எப்படி உலகமாக நடிகன்னு எனக்கு தெரியும்ல. மூஞ்ச பத்தி அப்படியே பாம்போல வச்சுக்கிட்டா அம்மா நம்பிடுவான்னு நினைக்கிறியே? ஏம்மா, நீ நம்பவே நம்பாத. அவன் எல்லாம் அப்படியே நடிக்கிறான். அவனை பத்தி எனக்கு தான் தெரியும் பாத்துக்க. உன்னை இப்படியே சொல்லி அவன் ஏமாத்துறாமா. ஏம்மா, உன் கைய குடு, உன் கைய குடுமா, குடு. இந்த கையால என்ன அடிச்சு உன் கை வீங்கி போயிருமா? உனக்கு வலிச்சா நான் தாங்குவேனா? உன் கையால என்ன அடிச்சு உன் கைய வலிக்க வைக்காதம்மா. நீ எப்பவுமே அடிப்பல்ல. சீமாரு, சீமாரை எடுத்து வந்து அடி. இல்லைன்னா ஒரு கட்டையோ ஏதோ ஒண்ணு எடுத்துட்டு வந்து அடி. எதுனாலும் அடி. என்ன அடிச்சாதாம்மா சுவாபி சந்தோஷப்படுவா. அடிமா, அடி. சீ, எதுக்குதான் இப்படி நடிக்கானு தெரியல. சீ, இந்த மாதிரி ஒரு ஜென்மத்தை ஐயோ கடவுளே, எங்கேயும் கண்டே பிடிக்க முடியாது. என்ன ஒரு நடிப்பு! சீ, பார்த்தாலே எரிச்சலா வருதுல.
நிறுத்திட்டியா டி? வர வர உனக்கு ரொம்ப வாய் அதிகமாயிட்டுன. ஒரு ஆம்பளை பிள்ளை எப்படி பேசணும்னு உனக்கு தெரியாதோ? ஆ, இல்லட்டி எல்லாம் உங்க அப்பா கொடுக்குற செல்லம். அவங்கள ரெண்டு போட்டேன்னு வையேன், உனக்கு தானே தெரியும். ஆ, ஒரு ஆம்பளை பிள்ளை என்ன அதட்டு அதட்டியா எப்படி ஏசுறா? ஆ, ரொம்ப கொழுப்பு ஏறி போயிட்டோ. விளக்கமத்தை எடுத்து ரெண்டு சாத்தி எடுத்து விட மாட்டுக்க. என் பிள்ளை என்ன ஏசி ஏசியா. அவனு எப்பயாச்சும் தான் வீட்டுல இருக்கான். அங்கங்க ஓடி போயிடியான். என்னையாவது நேரத்துல இருந்தானா அவனை என்ன வறுத்து வாரா? ஆ, எப்ப பார்த்தாலும் அவனை கோழி கொத்தனை கொத்தி அவனை ஏதாவது வம்பிழுத்து அவன் வீட்டிலேயே இருக்க மாட்டேங்கான். எங்கேயாவது போயிடுறான். ஆ, நீ ஒத்தையா இருக்கியாட்டி? அப்ப நீ உன்னை எங்காவது கொண்டே விடணும் டி. அவனை எப்ப பார்த்தாலும் ஏசிட்டே கிடக்கல. பாம்பு போல அவன் பாட்டுக்கு இருக்கிறத தின்னுபிட்டு அவன் பாட்டுக்கு போறான். பொழுதன்னைக்கு வீட்டுல இருந்துட்டு என்னன்னு சேட்டை பண்ணிக்கிட்டு கிடக்க. நீ திங்கிற போற வார. அவன் என்னையா தன்னடி இருக்கான். ஏன்டி அவன்கிட்ட எப்ப பார்த்தாலும் ஒரே வருத்தா வர?
ஏம்மா, இங்க பாரும்மா, எனக்காக சுவாபிய நீ பேசாதம்மா. அவளே சின்ன பிள்ளை, அவளை ஏம்மா ஏசிய? பாவம்மா, நம்ம தங்கச்சி தானே. சும்மா நிப்பாட்டல, அப்படி நடிக்காதனா. உன்னையாம நான் ஏச்சி வாங்குறேன். அவ ஒரு நடிப்பை போட, நீ ஒரு நடிப்பை போட. ஆ?
ஏட்டி போயிரு. ஆம்பளை பிள்ளை எதிர்த்து எதிர்த்து பேசாத, போட்டி போடாதன்னு உன்கிட்ட நான் பல வாட்டி சொல்லியிருக்கேன். ஆ, பொம்பளை பிள்ளையா லட்சணமா அடக்க ஒடுக்கமா இருக்க கத்துக்கட்டி. அதான் நாளை பின்ன உனக்கு நல்லது பார்த்துக்க. இதே மாதிரி இன்னொரு வீட்டுல பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அவன் புருஷங்காரன் பேசி கேட்டுக்கிட்டு இருப்பான்னு நினைக்கியோ? பிள்ளை எப்படி வளர்த்துருக்கான்னு என்ன தம்பி கேவலமா நினைப்பாவ. ஆ, போட்டி என்கிட்ட போ. அங்க தின்னு போட்ட ஏனமெல்லாம் அப்படி இப்படி கிடக்கு, எல்லாத்தையும் கழுவி அடுப்பாங்கெல்லாம் அடுக்கி வை போ. ஒரு வேலை செய்யறது கிடையாது. அவன் எப்பயாவது வீட்டுக்கு வந்தா அவனை போட்டு ஏசிக்கிட்டு சண்டை போட்டுட்டு கிடக்காது. இதே பொழப்பா போயிட்டு. போட்டி போ, அப்பா வரட்டும் இன்னைக்கு.
ஆரம்பிச்சுட்டியா உன் ஆம்பளை பிள்ளை புராணத்தை? ஆ? அப்படிப்பட்ட நீ ஆம்பளை பிள்ளைய பெத்துக்க வேண்டியது. என்ன எதுக்கு பெத்த? எதுக்கு என் உயிரை வாங்கி எப்படி? அவன் எல்லாம் பேசுறான்னு பொய். என்ன நடிப்பு நடிக்க மாட்டியா? அதை நம்பிக்கிட்டே இரு. அப்பா வரட்டும் இன்னைக்கு, உங்க இல்லதுன்னு சொல்லி கொடுக்கேன் பாரு. ஆ, அவன் பேச்சு கேட்டுட்டு என்ன யாசவா செய்ய? நான் மட்டும் எதுக்கு யானை கழுவணும்? அவனை போய் கழுவ சொல்லு போ. அவன் தானே உன் பிள்ளை. நான் மட்டும் பொழுதன்னைக்கு துணி துவைக்கணும், சாமான் கழுவணும், வீடு தூக்கணும், எல்லா வேலையும் நான் செய்யறது. அவன் ஒரு வேலை செய்ய மாட்டான். நல்லா ஊர் போய்க்கிட்டு வந்து தின்னு தின்னுட்டு படுத்துக்கிட்டு என்கிட்ட வம்பளப்பான். ஆனா நீ அவனுக்கு தான் சப்போர்ட் கட்டுவ. ஆ, அவன் தான் எல்லா வேலையும் செய்ய, பிள்ளை வீட்டிலேயே இருக்கிறது இல்லைங்கிற. நல்லா ஊர் சுத்திட்டு அப்பப்ப தின்னுட்டு வரான். அவனை கேட்க மாட்டேங்க. என்னதான் யாசிட்டே இருப்ப நீ. இப்ப கூட பாரு, என்ன யாசுவான், எப்படி சிரிச்சிட்டு இருக்கான் பாத்தியா?
ஏட்டி, பேசாம போயிரு. இப்ப என்ன செய்வன்னு தெரியாது பாத்துக்காமா. அவனை என்ன கொத்து கொத்துறா. போட்டி எங்கிட்டி, போய் உள்ள வேலை கிடக்கல, போய் செய்ய போ. என்ன மக்களே, சோறு தின்னீங்க? ஆ மக்களே, நடி சோறு தின்னு. காலையிலேருந்து எங்க போனான்னு தெரியல. நேரத்துக்கு என்னடி சோறு அள்ளி தின்னுக்கணும். திங்காம வர வர ஒரே தான் மெலிஞ்சு போயிட்டு கிடக்க. ஆ, உன்ன வயசு பிள்ளையெல்லாம் எப்படி இருக்கு, எப்படி ஒல்லியா இருக்குன்னு பாரு.
ஆமா, உன் மகன் அப்படியே உழைச்சி களைச்சு போயிட்டான். அப்படியே நல்லா உட்கார வச்சு, நல்லா மடியில உட்கார வச்சு ஊட்டி விடு. நல்லா நடிக்கிறா. உன் குடும்பமே ஒரே நடிப்பா இருக்கு.